எழுபத்தோராவது தேசிய திரைப்பட விருது விழா கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி டெல்லியில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் சிறந்த குழந்தை நட்சத்திரத்துக்கான விருதை த்ரிஷா தோசர் பெற்றார். ஐந்து வயதான த்ரிஷா தோசர் சேலையை கட்டிக்கொண்டு வந்து மேடையில் குடியரசுத் தலைவரிடம் தேசிய விருது பெற்ற வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலானது. சிரித்த முகத்துடன் அவர் நடந்து வந்த விதம் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. அரங்கத்தின் கைத்தட்டலுடன் அவர் விருது பெற்றார். த்ரிஷா தோசரை பொறுத்தவரை அவர் மராத்தியில் வெளியான நாள் இரண்டு படத்துக்காக சிறந்த குழந்தை நட்சத்திரத்துக்கான விருதை பெற்றுள்ளார். இப்படத்தில் சிமி என்ற கதாபாத்திரத்தில் அவர் நடித்துள்ளார். தற்போது அவருக்கு ஐந்து வயது. படத்தில் நடிக்கும்போது மூன்று வயது. இப்போது மகேஷ் மஞ்சுரேக்கின் இயக்கத்தில் உருவாகி வரும் புன்ஹா சிவாஜி ராஜே போசலே என்ற படத்தில் நடித்து வருகிறார். இப்படம் அடுத்த ஆண்டு ஜனவரி ஒன்றாம் தேதி வெளியாகவுள்ளது. மிக குறைந்த வயதிலேயே தேசிய விருது பெற்றவர் என்ற பெருமையை த்ரிஷா தோசர் பெற்றிருக்கிறார். இந்த சூழலில் நடிகர் கமல்ஹாசனின் சாதனையை த்ரிஷா தோசர் முறியடித்துள்ளார். இது தொடர்பாக கமல்ஹாசன் தனது எக்ஸ் தள பக்கத்தில் வெளியிட்டுள்ள பாராட்டு பதிவில், உங்களுக்கு எனது பாராட்டுகள். நான் முதல் தேசிய விருது வாங்கும்போது எனக்கு வயது ஆறு. என்னுடைய சாதனையை நீங்கள் முறியடித்து விட்டீர்கள். இன்னும் கடக்க வேண்டிய தூரம் நிறைய இருக்கிறது மேடம். தொடர்ந்து பணியாற்றுங்கள். உங்கள் குடும்பத்தினருக்கு வாழ்த்துகள் என தெரிவித்துள்ளார்.